அதாவது இவனுங்க சாண்ட்ராவை வச்சிருந்ததே பாத்தீங்கன்னா இந்த காரணத்துக்காக தான். அதுக்காக இந்த வாரம் வந்து நடக்க போகுது. பிரஜன் கூட வெளியில வந்து பாத்தீங்கன்னா அவ ஒரு எமோஷனா ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்க சீப்பா நடந்துக்கிறாங்க. கனி சீப்பா போயிட்டு உள்ள போயிட்டு அரோரா எல்லாம் சிரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பிரஜன் வந்து வெளியில வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதனால வீட்டுக்குள்ள வரும்போது கண்டிப்பா திவ்யாட்ட வந்து ஒண்ணு பேசி ஒண்ணு பிரச்சனையை பண்ணுவாரு, அரோராட்ட ஒரு பிரச்சனை, அந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு வீட்டுக்குள்ள இருக்கு. முடிஞ்சோடனே இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பொட்டி படுக்கையெல்லாம் வந்து நம்ம சாண்ட்ரா வந்து கட்டிட வேண்டியதான். நம்ம போன வாரமே சொல்லியிருந்தோம் டபுள் எவிக்ஷன் நம்ம அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாரம் ஆல்மோஸ்ட் 11 பேர் இருக்காங்க. இப்போ நாமினேஷன் முடிவுகளும் வேற பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அதில் எல்லாரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா விக்ரமா இருக்கட்டும் எல்லாரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவை தான் அடிக்கிறாங்க. அதில் கண்டிப்பா வந்து சாண்ட்ரா இந்த வாரம் வெளியில போறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகமா இருக்கு. மேபி வந்து மிட் வீக் எவிக்ஷன் வச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இப்ப பிரஜன் அவர்கள் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து வெளியில வந்து வந்தோடனே இன்டர்வியூ கொடுத்ததுல என்ன சொன்னார் அப்படின்னா, திவ்யாவோட பிஆர்லாம் போட்டு சாண்ட்ராவை அடிக்கிறாங்க, அவங்க ஒன்றும் பண்ணாமலே அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதுல விஜய் சேதுபதி அற்புதம், சாண்ட்ரா நீங்க சாரி கேட்கறதுனா கேட்கலாமா கேட்கலாமா கேட்கலாமா, அவர் அவர் பங்குக்கு வந்து ஒண்ணுக்கா அடிச்சு விட்டு போயிட்டாரு. அப்படி இருக்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் சாண்ட்ரா நோக்கி தான் போச்சு. ஆல்மோஸ்ட் இந்த வாரம் வந்து நாமினேஷன் லிஸ்ட் எல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா டஃப் ஃபைட்டா தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அரோரால கிரேட் எஸ்கேப்னு சொல்றதை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க நிறைய பேர். அப்படி கிடையாது. நீங்க போன வாரமா அன்அபிஷியல் ஓட்டு எடுத்து பாருங்க, அரோரா வந்து டாப் 3ல இருந்தாங்க. அரோராக்கு வந்து ஓட்டுகள் வந்து முன்ன மாதிரி இல்லை, உள்ள ஆரம்பிக்கிறதுனால அரோரா வந்து கிடையாது. சுபிக்ஷாக்கு வந்து ஓட்டுகள் வந்து போன வாரம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஏதோ ஒரு சாஃப்ட் கார்னர்னால பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுல இருந்து வருவாங்க, ஒரு டிஆர்பி எகிறோம் அப்படின்றனால அவங்கள சேவ் பண்ணாங்க. அதே மாதிரி ஒரு ஃபைனல் வீக் நெருங்குற வரைக்கும் அந்த இதுல டாஸ்க்ல எல்லாம் ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்க அப்படின்றதுக்காண்டி அவங்கள வச்சிருக்காங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு ஃபைனல் வீக் போற முன்னாடி அவங்களாம் எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால சாண்ட்ரா இதுக்கப்புறமேட்டு பிரஜனுக்காக தான் வச்சிருந்தாங்க, அந்த ஃபேமிலி வீக்காக தான். அதனால சாண்ட்ராவோட கேம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சு போச்சு. போன வாரம் ஃபுல்லாவே நம்ம பார்த்தோம், தேவையில்லாம எல்லாத்துலயும் உரண்டை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த விஷயத்த திவ்யா பாத்தீங்கன்னா அந்த இதை கரெக்டாவே கையாண்டாங்க. நீங்க ஒரு பிரச்சனையில இருக்கீங்க, நான் வந்து பேசினா மேலும் மேலும் சண்டை ஆகும், அதனாலதான் உங்கள்ட்ட இருந்து நான் விலகி விலகி போனேன் அப்படின்ற மாதிரி கரெக்டாவே சொல்லியிருப்பாங்க. அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் திவ்யாவோட ஃபேமிலி வந்துமே சாண்ட்ராட்ட பிரச்சனை பண்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல வந்து சாண்ட்ரா மேலதான் தப்பு, திவ்யா மேல தப்பே கிடையாது. தேவையில்லாத பிரச்சனையும் சாண்ட்ரா தான் வீட்டுக்குள்ள வந்து கிளப்புறாங்க. சின்ன விஷயங்க, அந்த டான்ஸ் மேரத்தான் நடந்துட்டு இருக்கும்போது கனி அவங்களா ஒரு பாட்டு பாடி எல்லாத்தையும் வெறுப்பேத்திட்டு இருப்பாங்க. இவங்க என் குழந்தைய நினைச்சுதான் நீ பாட்டு பாடின அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வேற ஒரு சொம்பு வேற தூக்கிட்டு தேவையில்லாம பண்ணிட்டு இருந்தாரு. அதனால என்னைய பொறுத்தளவு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சாண்ட்ரா வந்து அவங்க ஒரு டிராமா கிரியேட் பண்ணணும்னு பார்த்தாங்க. அவங்க டிராமாவோட வந்து எண்டு பாத்தீங்கன்னா பிரஜன் வந்தோடனே முடிஞ்சு போச்சு. அதனால ஆல்மோஸ்ட் வந்து இந்த வாரம் ஒரு மிட் வீக் எவிக்ஷன் அல்லது இந்த வீக்கெண்ட்ல வந்து அவங்க கன்ஃபார்ம் வெளியில போவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து விக்ரம் ஆரம்பிச்சு சாண்ட்ரா, அப்புறமேட்டு திவ்யா, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. யார் வெளியில போனா நல்லா இருக்கும்? பார்வதியுமே நாமினேட் ஆயிருக்காங்க. இந்த வாரம் யார் வெளியில போனா நல்லா இருக்கும்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.